இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட கருப்பிக்கு வந்து அடை வச்சுருக்கோம். அடை வச்சு இன்றைக்கி குஞ்சு பொரிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி உள்ள அசைவெல்லாம் எப்படி இருக்குது, எப்போ வந்து பொரிக்கும் அப்படின்றத நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எப்படி ஸ்கேன் பண்ணணும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம வந்து அடை வச்ச 3 நாள்லேருந்தே நம்ம லைட் வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணிடலாம், அதில் குஞ்சு இருக்கா இல்லையா அப்படின்றத. நம்ம வந்து இதில் கருப்பியை வந்து செக் பண்ணாமல் விட்டுட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இன்னொரு கோழி வந்து அடை வச்சுருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு நான் 3 நாளில் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றதுல அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த கோழியெல்லாம் அசைவு எப்படி இருக்குது அப்படின்றத இதில் செக் பண்ணிடலாம். புதுசாக நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்த மாதிரி ஒரு செல் எடுத்துக்கோங்க. செல்லில் லைட் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி முட்டையை வச்சு பார்த்தோம் அப்படின்னா உள்ளே வந்து கோழி இருக்கிறது தனியாக உங்களுக்கு தெரியும்.
விட்டுடு.
இந்த தெரியுதா உங்களுக்கு அந்த கோழியோட மூக்கு இது. இந்த கோழி வந்து இந்த முட்டையை உடச்சிருச்சு. இருந்தாலும் நான் டேப்பு போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். டேப்பு போட்டு அந்த டேப்பே அந்த மண்ணாகி பழசாகி இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த முட்டையை வந்து இந்த இடத்துல வந்து உடச்சிருச்சு. இருந்தாலும் நான் ஒட்டி பார்த்து இது பொரிக்குமா அப்படின்றதுக்காக ஒட்டி வச்சுருந்தேன். இருந்தாலும் அதோடைய குஞ்சுகள் வந்து நல்லாவே பொரிச்சிருச்சு. உள்ளே வந்து அந்த கோழியோட அசைவுலாம் நல்லா தெரியுது. உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேன் இருங்க.
துடிக்குதுல. வாக்கிங்.
இதில் பாருங்கள், கரெக்டாக இருந்தால் பாருங்கள், இருந்தால் நல்லா தெரியுது பாருங்கள். அதோட மூக்கு வந்து இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. இப்போ அடுத்த இதை செக் பண்ணிடலாம். இதில் உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியும். அதில் டேப் ஒட்டியிருந்ததுனால லைட்டாக தான் தெரிஞ்சிச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கருக்கூடி இருக்குது, நல்லா தெளிவாக தெரியுது பாருங்கள். கீழே வந்து இந்த பக்கம் அந்த கோழி வந்து முட்டையை உடைக்கிற இடம் கீழே வந்து இது ஃபுல்லாகவே முட்டை அந்த கோழி குஞ்சு உள்ளே இருக்குது. நம்மளுக்கு எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த இடத்துல வந்து உடைச்சிருக்கான். இது ஃபுல்லாக அந்த கோழியோட மூக்கு இந்த இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஸ்கேன் பண்ணி கோழி வந்து நம்ம பொறிக்க, இப்போ எல்லா கோழியும் பொரிச்சிரும். ஆனால் சில கோழி வந்து குஞ்சுகள் வந்து பொரிக்காது. இந்த மாதிரி வந்து ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா அந்த கோழி வந்து உசுராக இருக்குது. அது சிலது வந்து உருவாகிருக்கும், ஆனால் வந்து ஹீட் பற்றாமல் வந்து அது உள்ளே இறந்து போயிருக்கும். இந்த மாதிரி செக் பண்ணிங்கன்னா அதோட அசைவுலாம் நம்மளுக்கு தனியாக தெரியும். அதோட மூக்கு பார்த்திங்களா, இப்போ தனியாக அசைவு தெரியல அப்படின்னா அந்த கோழி குஞ்சு வந்து உள்ளே இறந்துருக்கு அப்படின்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு முட்டையும் நம்ம ஸ்கேன் பண்ண போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அடுத்த கோழி குஞ்சு இந்த கோழிக்கு வந்து மூக்கு வந்து இந்த இடத்துல இருக்குது. அடுத்தடுத்து வை. இங்கிரு அசைவு தெரியட்டும். இங்கிட்டு திருப்பி இன்னும் தெரியல. நல்லா தெரியுது இதில். அதோட மூக்கு எங்கே இருக்குது? இங்கேயா இங்கேயான்னு தெரியலையே. இங்கே இருக்குது. உள்ளே நம்ம என்ன பண்ணுது அப்படின்றத அழகாக கண்டுபிடிச்சிடலாம்.
இருக்கா?
நல்லாவே தெரியுது. மெதுவாக சுற்று, அப்போ தானே வீடியோ கிளியராக தெரியும். இதில் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே கோழியோடது இங்கே இருக்குது. இப்படி எல்லா முட்டையும் பாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிட்டு திருப்புவே, இங்கிட்டு நல்லா திருப்பு, இங்கிட்டு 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 திருப்பு, இங்கிட்டு திருப்பு, இங்கிட்டு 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 திருப்பு, சுற்றிட்டே வா நீ. அப்படி ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக வந்து நரம்புகள் வந்து இன்னும் இருக்குது. இந்த கோழி குஞ்சு வந்து ஹீட் பத்தாமல் இன்னும் லேட்டாக தான் பொரிக்கும். மற்ற கோழி குஞ்சுகள் வந்து பொரிச்சிரும். ஆனால் இந்த கோழி குஞ்சு வந்து லேட்டாக தான் பொரிக்கும். ஏன்னா இன்னும் வந்து கரு வந்து முழுசாக உருவாகலை. இப்போ அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்படியே நிப்பாட்டு கவியா, அப்படியே நிப்பாட்டுண்டேன். இங்கே பிடிச்சிக்கோ, கீழே விட்டுறாத. உங்களுக்கு கிளியராக அந்த நரம்பு தெரியுதா? இந்த தெரியுது பாருங்கள். இது ஃபுல்லாகவே கோழியோட நரம்பு. மற்ற முட்டையில் நம்ம பார்க்கும்போது நரம்புகள் இல்லை, அது வந்து முழுசாக வந்து உருவாயிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இவ்வளோ வந்து கேப் இருக்குது. இந்த முட்டையோட அந்த கருவெலாம் நம்மளுக்கு வந்து கோழியாக உருவாகும் தொண்டிக்கு இந்த லிக்யூட் அப்படியே இருக்கும். தெரியுது பார்த்தீங்களா தனியாக? இது வந்து ஹீட் பற்றாமல் கம்மியானது நாட்கள் இன்னும் கொஞ்சம், இன்னும் 2 நாள் 3 நாள் கூட எக்ஸ்டெண்ட் ஆகலாம். இது பொரிக்கலை அப்படின்ட்டு நீங்கள் தூக்கி போட்டுறக்கூடாது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரு இருக்குது. இந்த மாதிரி வந்து கோழிகளை வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்த முட்டையெடு.
இப்போ அந்த முட்டைக்கும் இதுக்கு வந்து வித்தியாசத்தை பாருங்கள். இதில் வந்து லிக்விட் எதுவுமே கிடையாது. இது ஃபுல்லாகவே சும்மா நார்மலான ஒரு ஓடு இருக்க இடம் தான். கோழிகள் எல்லாமே உருவாயிடுச்சு. நரம்பு எதுவுமே நம்மளுக்கு இதில் தெரியாது. இது ஃபுல்லாகவே சும்மா வெறும் ஓடாக தான் இருக்கும். இந்த இடத்துல இருந்து இது ஃபுல்லாகவே கோழி. அடுத்தது இதுவுமே முழுசாக வந்து உருவாயிருச்சு. இன்னைக்கு வந்து இந்த கோழி குஞ்சு எலும்பு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசைவு நல்லா தெரியும். இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். அடுத்து எடு, அடுத்து எடு. அதோட மூக்கு இருந்தால் இங்கனக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து உடச்சிருக்கு. இந்த இடத்துல அதோட மூக்குகள் இருக்குது, மூக்கு இருக்குது. நம்மளுடைய கருப்பு கோழி வந்து 16 முட்டை குஞ்சுகள் இருக்குது. இதுலேயுமே ஃபுல்லாக உருவாயிருச்சு. இன்னைக்கு இது பொரிச்சிரும். அடுத்து எடு.
இதெல்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்கு.
அது ரெக்கமாய் தெரியுது. இந்த பக்கம் தான் மூக்கு இருக்குங்க, இங்கிட்டு தான் மூக்கு இருக்குது. அது என்னன்னு தெரியலை. அடுத்து எடு.
இது அசையுது.
நல்லா தெரியுது இதில் அசைவு.
வீடியோவுக்கு தெரியுதா?
தெரியுது.
இது நல்லா அசையுது.
இங்கே கேமராவோட நம்ம நேரில் பார்க்குறதுக்கு நல்லா தெரியுது.
இது நல்லா அசையுதுல.
நல்லா அசையுது. அப்படியே வச்சிரு. உங்களுக்கு வீடியோ நல்லா கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். சுத்தா இந்த சைடு வந்து நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. இந்த கேப்பில் தான் கோழியோட அசைவு தெரியும். சரி, அடுத்து எடு. இந்த கோழி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எவ்வளோ தூரம் இங்கே வரைக்கும் இருக்குது. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் இருக்கும். இது இந்த அளவு இருக்குது. ஆனால் இருந்தாலும் கோழி வந்து உள்ளே இருக்குது.
தான் இருக்கும்.
அதான் இருக்குது. ஏ ஆட்டாத, இங்கிட்டு லைட்டாக இங்கிட்டு திருப்பு, இங்கிட்டு இங்கிட்டு இந்த இருக்குது மூக்கு. அடுத்து இதுலேயும் நல்லா தெரியுது. அடுத்து எடு.
இன்றைக்கி வந்து நம்ம எல்லா கோழிகள் எல்லா முட்டைகளையுமே நம்ம உள்ள கோழி இருக்கா அப்படின்ற செக் பண்ணிட்டோம். நம்ம ஏற்கனவே வந்து ஸ்கேன் பண்ணி 22 முட்டையில் நம்ம பாதி முட்டையை ஸ்கேன் பண்ணி எடுத்துட்டோம். மிச்சம் வந்து நம்மளுக்கு 16 முட்டை வச்சோம். ஸ்கேன் பண்ணி இந்த கோழியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு 16 முட்டை வச்சோம். நம்மளுடைய 16 முட்டைகளுமே நல்லபடியாக உள்ளே இருக்குது கோழி குஞ்சுகள். இன்றைக்கி வந்து இந்த கோழி குஞ்செல்லாம் பொரிச்சிரும். நாளைக்கு வீடியோவில் நீங்களை பூரா நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து நம்மளுடைய சேட்டைக்கார கோழி 2-3 நாளில் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். எப்படி 3 நாளில் முட்டைகள் வந்து தெளிவான முட்டைகளை நம்ம செக் பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். Thank you.